Malli serial நேயர்களுக்கு வணக்கம். இப்போது கதிரேசன் இருந்துட்டு, நிஷா நீ வந்து என்னுடைய பொண்ணே கிடையாது, இனி என்னுடைய சொத்துல இருந்துட்டு உனக்கு ஒரு சல்லி பைசா கூட பங்கு வந்து கொடுக்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை வந்து பார்த்துக்கோ அப்படின்னு இப்போ கதிரேசன் நிஷா கிட்ட சவால் விட காரணம். மறுபக்கம் இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சது முன்னாடி இப்போ தான் சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன தான் சுவாரஸ்யமான விஷயம் நடக்குதுன்னு பார்த்தீங்களன்னா, இந்த நிஷா எப்படியோ ஒரு வழியாக நாய் மாதிரி வாசனை பிடிச்சிக்கிட்டு இப்போது மல்லியோட வீட்டுக்கு வருவாங்க இல்லையா? ஏன்னா கதிரேசன் தன்னுடைய அப்பா ரெண்டு பேருக்கும் நகையை தர்ற விஷயம் இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு எரி நெருப்பில் எண்ணெய் ஊத்துறபடி நிஷா கிட்ட உசுப்பேத்தி விட்டு இருப்பாங்க இல்லையா? அதுக்காக தான் நிஷா இப்போ வந்ததுமே தன்னுடைய அப்பா கிட்ட வந்துட்டு சண்டை இழுக்கிறாங்க. ஆனால் ஆல்ரெடியே இந்த சுடர் இருந்துட்டு கதிரேசன் அந்த பெட்டியை திறந்து நகையை காமிச்சிருப்பாங்க இல்லையா? அப்போவே இந்த சுடர் ஷாக் ஆகி போய் நிற்பாங்க. என்னது இவ்வளோ நகையா, நமக்கு இவ்வளோ நகை, மல்லிக்கும் அதே அளவு நகையா, மல்லி கட்டி இருக்கிற நகையே எப்படியும் யாருக்கும் தெரியாமல் நாம் வந்து ஆட்டையை போட்டுடணும், அதுக்கப்புறமா ரகுவை வர வச்சு அந்த நகையை ரகு கட்ட வந்து கொடுத்துடணும், எப்படியும் நம்ம பண்ணால் நம்ம மேலே வந்து சந்தேகம் வராது, ஏன்னா நாம தான் சுயநினைவு இல்லாதவளே, அப்படி இருக்கும்போது இவங்க கிட்ட எப்படி ட்ராமா போடணுமோ அந்த மாதிரி வந்து ட்ராமா போட்டுக்கலாம். மறுபக்கம் அந்த அறவேக்காடு மனோகர் தான் அந்த நகையை வந்து எடுத்திருப்பா அது அப்படின்னு அவன் மேலே பழைய சுமத்தி அவனை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடலாம், அப்படி இல்லைன்னா மல்லி தான் எங்கேயோ வந்து வித்துட்டு இருப்பா அப்படின்னு மல்லி மீது பள்ளியை சுமத்தி மல்லியை வீட்டை விட்டு வெளியே துரத்திடலாம், அப்போ தான் நம்ம வந்த காரியம் எல்லாமே சாதகமாக நமக்கு சாதகமாக வந்து முடியும் அப்படின்னு சுடர் இப்போ வந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஒரு சமயத்தில் தான் நிஷா இருந்துட்டு, என்னப்பா நான் சின்ன மக ஒருத்தி இருக்கேன்னு உங்களுடைய கண்ணுக்கு தெரியுமா தெரியாதா, யாரோ ஒருத்தி மல்லியோட வீட்டில் வந்து உட்காந்துட்டு இப்போ மல்லிக்கு நீங்கள் வந்து நகையெல்லாம் கொடுத்து சீர் செய்து என்ன, மறுபக்கம் இவ உன்னுடைய உண்மையான மக ரேணுகா தானா அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவளுக்கு நகையை கொடுக்குறது என்ன, இப்படி எல்லாருக்கும் கொடுக்குற உங்களுக்கு மனசு இருக்கும்போது சின்ன மக எனக்கும் மனசு இருக்குன்னு தெரியாதா, ஏன் எங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டீங்களா? நிஷா உனக்கு செய்யுமா வேறு யாருக்குமா செய்ய போகிறேன், இப்போது தலை தீபாவளினாலே அதாவது புதுசாக கல்யாணமானவங்களுக்கு வந்து செய்வாங்க, அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு செய்யலைன்னு யார் அழுதா அப்படின்னு இப்போ நிஷா இருந்துட்டு தன்னுடைய அப்பா கதிரேசன் கூட இல்லாமல் கேள்வி மேல் கேள்வி கேட்பாங்க இல்லையா? அப்போ தான் கதிரேசனுக்கு சுருன்னு கோவம் வந்துடும். ஏம்மா நிஷா நீ இந்த அளவுக்கெல்லாம் பேசுகிற பொண்ணே கிடையாது, உன்னை வந்து யார் கூட சேர்ந்து இந்த மாதிரியெல்லாம் பேச வந்து உனக்கு வந்து கற்றுக் கொடுத்தாங்க? அப்பா யார் பேச்சையும் நான் வந்து கேட்கணுன்ற அவசியமும் எனக்கு வந்து கிடையாது, ஏன் நான் என்ன இன்னும் பால் புட்டி குடிக்கிற குழந்தைய என்ன எனக்கு வந்து பேச தெரியாதா, எனக்கு சீர் செய்ய முடியுமா முடியாதா அப்படின்னு இப்போது கதிரேசனை கேட்டது மட்டும் இல்லாமல் முடியாது அப்படின்னு கதிரேசன் சொல்லும் போது இனி என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நிஷா இருந்துட்டு கதிரேசன் தள்ளி விடுவாங்க இல்லையா? அப்போ தான் நம்ம மல்லிக்கு சரியான கோவம் வந்துடும். ஏன்னா இப்போ அப்பாவா பொண்ணை வந்து பழகிட்டாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அப்பாவுக்கு ஒரு அவமானம்னா ஒரு பொண்ணால் எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்? அதனால தான் இப்போது மல்லி இருந்துட்டு நிஷாவுடைய கன்னத்தை வந்து அரைஞ்சிடுறாங்க. அப்போது நிஷா சொல்கிற ஒரே வார்த்தை, அப்பா பார்த்தீங்களா யாரோ ஒருத்தி என்னை தள்ளி என்னை அடிக்கிறா, அதை வந்து பார்த்துட்டு நீங்கள் இருக்கிறீங்களே, இதுவும் வேணும் உங்களுக்கு, இதுக்கு மேலே வேணும் தான் அப்படின்னு இப்போது நிஷா இருந்துட்டு கோபத்தோட வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இன்ட்ரெஸ்டானது வந்து நம்ம மறக்காம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.